sv sekar விரைவில் கைது செய்யப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவருக்கு தற்போது சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது, எதற்காக அவருக்கு இந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பிரபல நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான sv sekar குறிப்பா ஒரு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண் பத்திரிகையாளர்களை விமர்சித்து ஒரு பதிவை தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல பதிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு தான் பத்திரிகையாளர்கள் மத்தியில கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த கருத்தை கண்டித்து எஸ் வி சேகரின் வீட்டின் முன்பு அந்த சமயங்கள்ல போராட்டங்களுமே நடைபெற்றிருக்கிறது. இதனிடையே எஸ் வி சேகருக்கு எதிராக காவல் நிலையத்துல புகாருமே அளிக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில தான் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் எஸ் வி சேகருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கு சென்னையில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துல இந்த வழக்கானது விசாரிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் எஸ் வி சேகருக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதமும் விதித்து தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு விதிக்கப்பட்ட பிறகு அவர் அபராத தொகையை செலுத்திவிட்டார். ஆனால் தீர்ப்பினை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இருப்பதாகவும் அதனால அந்த தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் sv sekar தரப்புல இருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் பிறகு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் sv sekar மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது காவல்துறை தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் நடிகர் sv sekar சாதாரண நபர் கிடையாது, எம்எல்ஏவாக இருந்தவர், கல்வி அறிவு பெற்றவர், ஒரு தவறான கருத்துக்களை சமூக வலைதளத்துல பதிவிடும் போது ஏற்படும் பின்விளைவு குறித்து நன்கு உணர்ந்தவர். தவறுதலாக அந்த அவதூறு பதிவை வெளியிட்டதாக அவர் கூறுவதை ஏற்க முடியாது அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பெண் பத்திரிகையாளர்களையும் அவதூறாக விமர்சனம் செய்திருக்கிறார். இதனால சிறை தண்டனையை உறுதி செய்ய வேண்டும், இதனால மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வாதிட்டு இருக்கிறார். இதன் பிறகு sv sekar தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன பேசினார் அப்படின்னா, தவறுதலாக குறிப்பிட்ட ஒரு பதிவினை sv sekar பகிர்ந்திருக்கிறார். இதனையடுத்து அந்த கருத்தை உடனடியாக நீக்கியதோடு அவர் மன்னிப்புமே கேட்டுவிட்டார். இதன் காரணமாக சிறை தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என sv sekar தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வாதிட்டார். இதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன தெரிவித்தார் அப்படின்னா, எந்த பதிவுகள் வந்தாலுமே அதனை படிக்காமல் மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுவீர்களா? படிக்காமல் பகிர்ந்ததாக தெரிவித்தால் என்ன காரணத்திற்காக பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பினார். இதன் பிறகு அனைத்து தரப்பு வாதங்களுக்கு பிறகு தீர்ப்பு வந்து தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் இந்த வழக்குல நீதிபதி வேல்முருகன் இன்று தீர்ப்பளித்திருக்கிறார். பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து பேஸ்புக்ல சர்ச்சைக்குரிய கருத்து பதிவிட்ட வழக்குல எஸ் வி சேகருக்கு விதிக்கப்பட்ட ஒரு மாத கால சிறை தண்டனையை உறுதி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இதனால் அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு தகவலுமே தற்போது வெளியாகி இருக்கிறது. எஸ் வி சேகருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது.